ஹாய் நண்பர்களே, வணக்கம். Welcome back, this is your Arul. வாங்க மலேசியில் இன்றைக்கி நான் சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக கிளுகிளுப்பாக போயிட்டுருக்குன்னு பார்ப்போம். ஆமாங்க, நம்ம ரஞ்சிதாவுக்கு மேட்டர் தெரிஞ்சு ராஜேஷ் கிட்ட வத்தி வச்சு இதுக்கப்புறம் பெரிய பிரளயமே கிளம்ப போகுது. அதுக்கப்புறம் விஜய் நம்ம மல்லியை பிடிச்சி கட்சி குதிரை போகிறாரு. இதுக்கு முன்னாடி நடுவில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னா நம்ம பெரியம்மா மல்லியும் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு அப்படியே நடந்துட்டு ஸ்லோ மோஷனில் வரும்போது ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க. என்ன மல்லி ஏன் டல்லாக இருக்குன்னு கேட்க, எனக்காக அதெல்லாம் பெரியம்மா அதெல்லாம் பண்ணுவாரா, அந்த நாடி ஜோசிரியை எனக்கெல்லாம் இப்படியெல்லாம் போய் சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி மண்டையை போட்டு கிளறிட்டு அப்படியே பின்னிக்கிட்டு பனைஞ்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் தாங்க அந்த ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம அரவிந்த் மாசா கிளாஸ் அங்கே வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கிரிப்ட்லேருந்து தானே அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. என்னது ஸ்கிரிப்டா, உங்களுக்கு தெரியாதா, அது நம்ம ஆள் அப்படின்னு சொல்லி அரவிந்த் சொல்கிறாருங்க. இது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். உடனே இதை கேட்டோடனே என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னா மல்லியும் பெரியம்மாவும் முழிக்கிறாங்க. ஆமாங்க, அரவிந்த் எல்லாருமே சொல்கிறாரு, நீங்கள் கொடுத்த அந்த ஒரு நாள் நாளையோட முடியுது, நாளைக்கு மட்டும் விஜய் சார் மனசில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நான் நிரூபித்து காட்டிட்டா என் வேலை முடிஞ்சது, நான் நிம்மதியாக ஹாப்பியாக என் வேலையை பார்த்துட்டு போவேன் அப்படின்னு நம்ம அரவிந்த் சொல்ல, இதை கேட்டவொடனே நம்ம மல்லியும், ஏன் உங்களுக்கு ஒரு வேலை வெட்டியே இல்லையா அவங்க ரெண்டு பேருக்கும், எல்லாம் பெரிய பெரிய வில்லங்கத்திலே நான் மாட்டி விடுறதுலேயே இருக்கீங்களா விஜய் சார்கிட்ட அப்படின்னு நம்ம மல்லி பேசும்போது அரவிந்த் லைட்டாக டல்லாயிராருங்க. இப்படி மூஞ்சி தொங்க போகிறார். பண்ண பெரியம்மா, ஏ புள்ள என்ன உனக்கு பிரச்சனை, இப்போ எதுக்கு சும்மா எல்லாத்துக்கும் நொய் நோய்ங்கிற? ஆமாம் இது என்னோட வாழ்க்கை, அவர் என்னோட விஜய் சார், நீ எதுக்குங்க இப்படி பண்ண சும்மா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படி கத்திட்டு இருக்காங்க. மூஞ்ச டல்லாக போட்ட அரவிந்த் உடனே ஒரு மாதம் ஒரு பிளான் பண்ணி சொல்கிறாரு, சரி சரி விஜய் சாருக்கு உங்கள் மேலே லவ் இருக்குன்னு எனக்கு தெரியுது, அங்கே அது தெரிஞ்சால் நீங்கள் பப்ளிக்காக மாட்டிப்பீங்களேன்னு சொல்லிட்டு நடிக்கிறீங்க தானே, சரி சரி பரவாயில்ல விடுங்க, நான் உண்மையாக சொல்லிடலாம் போங்க அப்படின்னு அரவிந்த் சொல்ல உடனே நம்ம மல்லி ஐயோ ஐயோ வேணாம் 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 அப்படின்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம், தெரிஞ்சுக்கணும்னு ஆசை அவங்களுக்கு இருக்குங்க, ஆனால் எப்படி தெரிஞ்சுக்கலாம் என்ன பண்ணலான்ற பயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் அப்படிப்பட்ட விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாரும் ஆல்ரெடி தெரிஞ்சிருப்பீங்க, நான் பழைய வீடியோஸ்லேயே சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ வீடியோவில் ரஞ்சிதாவுக்கு இந்த மேட்ரு எப்படி தெரிஞ்சிச்சு, ரஞ்சிதாவுக்கு எதனால் அந்த விஷயம் உண்மையெல்லாம் புரிஞ்சுது, எப்படி போய் ராஜேஸ்வரி இதெல்லாம் வத்தி வச்சா அப்படின்ற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆமாங்க, கோயிலில் பேசின எல்லா மேட்ரையும் நம்ம ரஞ்சித் செல்லாக்கிட்டையும் ஒட்டு கேட்டுச்சு. ஒட்டு கேட்டுட்டு எல்லாத்தையும் வச்சு வச்சிருச்சு. இதனால தான் இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் வேறு என்ன நடக்க போகுது, வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக ஆர்வமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் இதுக்கப்புறம் மல்லி என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம் வாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு நைட்லாம் தூங்கவே இல்லைங்க. என் கண்ணை பார்த்தீங்களா, அவங்க தூங்காததை பார்த்துட்டு அவங்களே பார்த்துட்டு உட்காந்து எனக்கு தூக்கம் வரல. இப்படி தான் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தூங்காமல் நைட்லாம் முழிச்சிட்டு இருந்தோம். சரி அந்த மாதிரி விடுங்க. அவங்களும் நைட்டெல்லாம் தூங்காத ஒரே காரணத்தினால பகலில் பைத்தியம் மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஏன்டா தூங்கலை அப்படின்னு தானே கேட்குறீங்க.
அதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, நம்ம விஜய் சார் மனசில் நம்ம இருப்போமா மாட்டோமா, அவரு நம்மளை ஏற்றுப்பாரா மாட்டாரா, நமக்காக இந்த பரிகாரம் பண்ணுவாரா மாட்டாரா, அப்படியே பரிகாரம் பண்ணாலையும் நமக்காக ஏன் அவர் பண்ணணும், அப்படியே நமக்காக பண்ணாலும் நம்ம யார் அவருக்கு, அப்படியே நம்ம அவருக்கு ஒரு ஆளாக இருந்தாலும் எதுக்காக நம்ம பண்ணணும், அவங்க பொண்ணுக்கு சம்பளத்துக்கு இப்படியே நான் எப்படி திருப்பணும், இந்த மாதிரி ஸ்லோ மோஷனில் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி திரும்பி அவங்களுக்கு அவங்களே வாய்ஸ் கொடுத்துக்கிறாங்க. பண்ணுவாங்கன்னு இவரே சொல்லிக்கிறாங்க, உடனே பண்ண மாட்டாங்கன்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க, உடனே ஏன் பண்ணக்கூடாதுன்னு இவங்களே கேட்குறாங்க, இதுக்காக பண்ண மாட்டாங்க இவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்க மொத்தம் எல்லாத்தையும் இவங்களே மாற்றி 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 பேசி பேசி டிப்ரெஷனுக்கு டென்ஷனுக்கு உள்ளாக்குறவங்க. அவங்க டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாமல் வியூவர்ஸ் நம்மளே டென்ஷன் பண்ணுறாங்க. இவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தாலும் எதுக்கு இப்படி டென்ஷன் பண்ணணும், டிப்ரெஷனை கூட்டணும், இதை சொன்னால் அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. என்ன பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இப்போதைக்கு மல்லிசல் இதுதான் நண்பர்களே, விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக காரசாரமாக போயிட்டுருக்கு. அடுத்த விவாத மேடையில் என்னென்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு எனக்கு ஹெல்த்து செட் ஆகிடுச்சு. ஒரு நாலஞ்சு பேர் கேட்டீங்க, எல்லாருக்கும் நன்றி. ஸோ அடுத்த வீடியோவில் வேறு என்ன சச்சுக்கு பச்சுக்கு மேட்ரு நடக்க போகுது பார்த்து பேசலாம். அது வேறு உங்களிடம் விடைபெறுவது this is your Arul. Tata, see you, bye.